சாலை இல்லை, சேதம்தான். ஏழு மாதங்களாக சூராணம் ஆனந்தூர் செல்லும் சாலையில் முடங்கிய மக்கள் வாழ்க்கை. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சூராணம் ஆனந்தூர் செல்லும் சாலையின் பிரதமர் கிராம சாலை திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐந்து புள்ளி பதிமூணு கோடி மதிப்பீட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் சாலை பணி தொடங்கப்பட்டது. ஆனால் தற்போது வரை ஜல்லி பரப்பப்பட்ட நிலையில் பணி முடிவடையாமல் கைவிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஆக்கவயல், உதயனூர், சூரியக்கோட்டை, மாதவநகர், உச்சனி, அளவிடங்கன், கல்லடித்திடல் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் தினமும் பெரும் இடையூறுகளை எதிர்கொண்டு வருகின்றனர்.
ரோடு போடாமல் இருக்கிறனால ஒரு வருஷம் பஸ்ஸு வரல. இந்த ரோட்டில் போகும்போதும் வரும்போதும் கீழே விழுந்து எழுந்திரிச்சி வரேன். நான் ஒரு நாள் விழுந்து என் காலில் புண்ணு இருக்குது. தினமும் ஆஸ்பத்திரி போயிட்டு ஊசி போட்டு வரோம். இங்கேருந்து ஆஸ்பத்திரிக்கு போகணுன்னா கூட ஆட்டோவுக்கு ஆயர்ரூவா கேட்குறாங்க. எப்படி போகிறதுன்னு தெரியல. ஸ்கூலுக்கு போகும்போது இங்கேருந்து போகும்போது லேட் ஆயிடுது. அங்கே போய் கேட்டால் ஏ ஏம்மா லேட்டாக வந்தீங்கன்னு கேட்டால், இங்கே ரோடு சரியில்லை சார், லேட்டாக வந்தோம் சார் அப்படின்னு சொன்னால் அவங்க அடிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. போகும்போதும் வரும்போதும் நாங்கள் கீழே விழுந்து தான் வரோம்.
கிட்டத்தட்ட இது எடுத்து ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆறு மாதம் ஆகி இந்த ரோடை வந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படியே தான் போட்டிருக்காங்க. ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆயிடுச்சு. இதில் போக முடியல. சின்ன சின்ன பசங்கள்லாம் தட்டு தடுமாறி சைக்கிள் ஓட்டுற பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாமே இந்த ரோட்டில் தான் போகணும். இப்போ பைக்கே எங்களால் ஓட்ட முடியல. அப்படிங்கிறப்போ சின்ன பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் கீழே விழுந்து நான்லாம் நிறையா தூக்கிலாம் விட்டிருக்கேன். அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தண்ணி வந்து இந்த ரோடு உடச்சிருக்கிறதுனால, ஜேசிபி போட்டு எடுத்துருக்கிறதுனால இதை க்ளோஸ் பண்ணால் தான் எங்களுக்கு தண்ணியும் விட முடியும் அப்படிங்கிறாங்க. அந்த பைப்பெல்லாம் வந்து சரி பண்ண முடியல. ரோடு சரி பண்ணால் தான் தண்ணி பைப்பும் சரி பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ ஆளுங்கட்சி எடுத்தவங்க இதை எங்களுக்கு முறையாக பண்ணி கொடுக்காம எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியாது.
ஹாஸ்பிட்டல் போக முடியல.
ஒரு சின்ன தலைவலி மாத்திரை வாங்க கூட
ஒரு சின்ன ஒரு தலைவலி அப்படின்னா கூட நாங்கள் சூராணம் தான் போகணும். எதுக்கு எடுத்தாலும் எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிலோமீட்ரு.
கிராமம்
நாங்கள் ஏழு கிலோமீட்டருக்கும் எப்படி போகிறது? நாங்கள் நடந்தும் போக முடியாது, சைக்கிளில் போகணும், சூராணம் தான் போகணும்.
சூராணம் தான், எல்லாமே சூராணம் தான்.
இல்லைன்னா பைக்கில் போகணும், இல்லைன்னா ஆட்டோவில் போகணும். எங்களுக்கு பஸ் வசதியும் கிடையாது. ஒரு வருஷமாக பஸ்ஸும் வர்றது கிடையாது. நாங்கள் இப்போ பைக்கில் போனோம் அப்படின்னா, சாரி ஆட்டோவில் போனோம் அப்படின்னா அவங்க ஆயரூபா கேட்குறாங்க. அது கூட காசு கொடுத்தா கூட வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க ஆட்டோ பழுதாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயப்படுறாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. எங்களுக்கு பார்த்து ரெடி பண்ணி கொடுங்க.
ம்.
டெ டெலிவரிக்கு போகணும் அப்படின்னா கூட உண்மைதான், கர்ப்பிணி பொண்ணுங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் செக்கப் போகணுன்னாலும் போக முடியறதில்ல.
கவர்மெண்ட் ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது.
ஹாஸ்பிட்டல் குழந்த பிறக்கறதுக்கு கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா கூட இங்கேருந்து போகிறதுக்குள்ள எங்களுக்கு நூற்றி எட்டு கூட வரமாட்டேங்கிது. நூற்றி எட்டு வர்றது கூட அவ்வளோ சங்கடமாக இருக்குது. ஏன்னா ரோடு அந்த நிலமையில இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, எவ்வளோ கல் கல்லாக கிடக்குன்னு. இந்த ரோட்டில் நாங்கள் நடந்தே போக முடியல. எப்படி சைக்கிள்லேயோ பைக்லேயோ கார்லேயோ எதுலேயுமே போக முடியல. எப்படி நாங்கள் போக முடியும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களுக்கு பார்த்து சரி பண்ணி கொடுங்க.